நேத்து பயிர் பச்ச வாய்க்காட்டுல இவ்வளவு தண்ணி இருக்கே அழிவு பிரச்சனை என்றா பண்றது யார் விட்டாலும் தெரியலீங்க என்னடா தெரியல ஈச்சம் குச்சி மாதிரி கையும் காலையும் வளர்த்து வச்சிருக்கே தவிர மூளை வளர்த்துக்கலையே தோட்டத்துல யாருமே இல்லைங்கிற வாய்க்கால இவ்வளவு தண்ணி போகுது பம்பு செட்ல யாரா இருக்க தெரியலீங்க போடே மடக்கணும் சீக்கிரமா போய் மறைப்போ தண்ணி நிறுத்துறா போட யாரு விளது கவுண்டரே நான் இங்க இருக்கேன் ஏ கவுண்டர் தரது கண்ணே தர்மத்துக்கு அவருது கண்ணா நான் தரந்து விடுறதுக்கு இப்போ என்ன பண்ற பாரு ஐயோ ஓடுறியா நீ நில்லுப்ல ஆ ஆ உங்க தோட்டத்தை வந்து குளிச்சா போட்டுச்சு பாதுகாப்புன்னு சொல்லி தான் இங்க வந்து குளிக்கிறோம் நீங்க என்ன ஆத்த எனக்கு ஆசையா கொடுத்த ஒரே பாசமாலையும் அர்த்து போட்டிங்களே அப்படி என்னயா தான் பண்ணாம அந்த மாதிரி கேள்வி கேட்டாங்க வாயில குளுக்கட்டி வச்சிருக்க இந்த சொல்லுடா வாயில எதுக்குட குளுக்கட்டி வச்சிருக்க என்னது கேட்டானுங்க அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சீங்க ஆனா ஒன்னு ஆனா ஒன்னு தாங்க ஆவனா தான் ரெண்டு இனிமே அவங்க கிட்ட துணி கொடுத்து அனுப்பி நீ ஊர்லயே இருக்க மாட்ட வாங்க வாங்க என்னடா பண்ண நான் ஒண்ணுமே பண்ணலனே ஒண்ணுமே பண்ணல ஏன்டா ஊரே உடைக்கி வருது இது என்னனே எலுமிச்சம் பழம் இதுக்கு முன்னாடி எலுமிச்சம் காய் இது என்னனே பாலப்பழம் இதுக்கு முன்னாடி

நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சுட்டு பக்கத்துலயே நீ உட்கார்ந்துக்க உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அத பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க உங்களுக்கு தெரியுது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது உனக்கு இன்னும் என்னென்ன தெரிய வைக்கிறேன் பார் அப்படியே இப்படி வாய்யா மறுபடியும் எவ்வளவு வலிகள மாட்டேங்கிறாங்களே இனிமேல் ஏதாவது எடக்கு குடுக்கா பேசி ஜனங்களோட வந்து மகனை சுடுமோட்டிய வச்சு தோலை வெள்ளையா ஆக்கிருவா

அக்கா போதும் கா இன்னும் ஊருக்குள்ளவே போல அதுக்குள்ள இப்படி போட்டு சுத்த சுத்தம் சுத்துறியே படிச்சுட்டு பத்ம மாதிரி வந்திருக்க உன் மேல எத்தனை கண்ணு படும் எனக்குல தெரியும் தேங்காய் செதறத பார்த்தா ஊரு கண்ணே படாம வளர்ந்த பொண்ணு இவதான் போல் இருக்கு நம்ம கண்ணுல பட்டா இல்ல டேய் பூச்சி யார இந்த பொண்ணு அவதான்டா ஆடெல்லாம் மேய்க்கிறாள் தெய்வான அவளோட தங்கச்சி வள்ளி

நீ கிடுக்கிறது பத்தாதுன்னு ஊர் பிள்ளைகளை கிடுக்கிறதுக்கு இவ வேறையா இவ ஒண்ணு என்ன மாதிரி இல்ல இங்க ஆத்த மாதிரி காதுக்கு கூட கேட்காம மனசுக்குள்ளாரே பேசிக்குவா அது ஏற்கனவே சொல்லிருக்கேன்ல இவளுக்கு தான் வேலை வாங்கி கொடுக்கணும்னு ஏம்புல போய் சொல்ற எப்ப நீ சொன்ன தவசி இவ பேச்ச நம்பாதீங்க இவ தொல்ல தாங்க முடியாம போயிட்டா அந்த வாத்தியார போய் சேர்ந்துட்டாரு இவங்க சாவகாசமா நம்மளுக்கு ஆவாது ஏற்கனவே ரெண்டு மூணு பேருக்கு வேலைக்கு சொல்லியாச்சு பஞ்சாயத்து போட ஆபீஸ்க்கு அங்க வாக்கலாம் எங்க வந்து வாக்குறது

அது மட்டும் தங்கச்சி இந்த வேலை கிடைச்ச உடனே ஒரு நல்ல மாப்பிள்ளையை பார்த்து கட்டி வைக்கணும்னு சொல்லி போட்டு ஏழு டூர் கால அமைச்சு இருக்காரு நீ என்றானா கவுண்டர் வச்சு கூட கேட்காம ஒன்றரை வாட்டுக்கு வேலை வாங்கி கொடுத்து சொல்றேன் அடுத்த வாட்டி நீ ஆக நீ போய் கவுண்டர் வேலை கொடுக்காம போயிருவாங்க அவருக்கு அங்கே அக்கா ரெஸ்பெக்ட் இல்லக்கா ரெஸ்பெக்ட் நாலு வார்த்தை சொல்லி கொடுத்தா போதும் மானத்தை வாங்குறியே

நம்ம காடு தோட்டம் தோப்பு தரவு எல்லாம் இருக்கு உனக்கு என்ன தேவையோ என்னங்க அப்படி யோசனை பண்றீங்க தான் படிக்க வச்சவனை விட்டுட்டு யாரோ ஒரு பொண்ணுக்கு வேலை போட்டு கொடுத்திருக்கான்னு நொந்து போய் வந்திருக்கிற அந்த தம்பிக்கு ஆறுதல ஒரு வார்த்தை சொல்லுங்கண்ணா ஒண்ணு இல்ல ஊரான் தோட்டத்து வேலு

நீங்க எந்த வேலை கொடுத்தாலும் நான் செய்றேயா தம்பி தான் என்ன வேலை கொடுத்தாலும் செய்றேன்னு சொல்லுது இல்ல உங்க மனசுல உள்ளத வெளிப்படையா சொல்லிட வேண்டியது தானே தம்பி நான் உங்களுக்கு வேலை தர போறது இல்ல நீ வேலை செய்ய போறது சின்ன கவுண்ட கிட்ட தான் என்னங்க சொல்றீங்க சுந்தரி நான் எதுக்கு சொல்றேன்னு உனக்குமா புரியல தம்பி நீ வேலைய தவசிக்கு செய் விசுவாசத்தை காட் காட்டு சரீங்கியா சுந்தரே ஹ்ம் வாங்கடா ஹ்ம் சம்மதம் சொன்னதுக்கே சம்பளம் கொடுத்துட்டாரேன்னு பாக்கறியா அதுதான் சக்கரே கவுண்டர் என்னங்க ஹ்ம் நீ போய்ட்டு வப்பா வரையா தம்பி உன் பேர் என்னன்னு சொன்னா விசுவாஸ்துக்கு என்ன பேர் பொருத்தமோ அந்த பேர் சொல்லியே கொடுங்க நான் வரயா கொஞ்சதில்ல பெரிய கண்டுச்சியம் கிடைச்சியா விழுந்து கிடைச்சாங்க கொஞ்சம் எங்க இருக்கு மேடலோ முதல் இந்த அம்மா

பொண்ணு ஆகல என்னையே த காப்பாத்தி போட்டா யாருன்னு பாக்குறியா எல்லாம் அந்த சிரிக்கு தெய்வானதா தெய்வான

பாசத்துக்கு கட்டுப்படுவோமே தவிர பணத்துக்கு கட்டுப்பட்டு பழக்கமே இல்லையா சொல்லால் அடிச்ச மனம் சுட்டு விட்ட கோலம் என்னடி சொல்லால் அடிச்ச சுந்தரி 늦나다 <Sý> 안훌한